Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் நூற்றி பதிமூன்று. வருண் குடோனில் லோடு இறக்கி கொண்டிருக்க வினோதினி அவனை அழைத்தாள். ஹலோ, யாரு? ஓ, யாருன்னு தெரியாதாங்க? இப்போது அவன் இதழில் புன்னகை அரும்பியது. இப்போ தெரியுதுங்க. அது சரி, என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க? வேலையா இருக்கீங்களா? இல்லைங்க. அவளிடம் சொல்லிக்கொண்டே, அண்ணா அண்ணா பார்த்து அந்த பெட்டியை பத்திரமா இருக்குங்க என்றான். நான் வேணும்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணவாங்க. இல்லைங்க, பரவாயில்ல சொல்லுங்க. ஒரு thanks சொல்லலாம்னு நினைச்சேன். எனக்கா? எனக்கு எதுக்குங்க? எப்படிங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க? உண்மையிலேயே எனக்கு தெரியாதுங்க. அண்ணன் கால் பண்ணியிருந்தாரு. தாத்தா பாட்டிக்கு துணையா காட்பாடியில வீட்டோட ஒரு ஆளை ஏற்பாடு பண்ண போறாங்களாம். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்கள கூட்டுக்க போறாராம். ஓ, ரொம்ப சந்தோஷங்க. நீங்க தானே அண்ணா கிட்ட சொன்னீங்க? சேச்சே இல்லைங்க, நான் மாமா கிட்ட அவ்வளவு க்ளோஸா எல்லாம் பேச மாட்டேன். நீங்க ஒத்துக்கலனாலும் உண்மை என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் உங்களை தவிர யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லி நான் வருத்தப்பட்டதில்லை. ஏன் எங்க தாத்தா பாட்டி அக்கா அபி இவங்களுக்கெல்லாம் கூட தெரியாதுங்க. ஒரு நொடி திகைத்தான் வருண். யாரிடமும் சொல்லாதவள் என்னிடம் எதற்கு சொன்னாள் என்ற கேள்வி அவன் மனதில் எழுந்தது. அவன் மனதை படித்தது போல் பதில் அளித்தாள் வினோதினி. நீங்க அவ்வளவா யாருக்கும் க்ளோஸ் இல்லைன்னு தோணுச்சுங்க. அதனாலதான் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்கன்னு நினைச்சு சொன்னேன். சாரிங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்ககிட்ட அன்னைக்கு மனசு விட்டு பேசினேன். என்ன காரணம் எல்லாம் தெரியல. அவ்வளவு மனசை விட்டு பேசுற அளவுக்கு பொதுவா நான் யார்கிட்டயும் க்ளோஸா இருக்க மாட்டேன். அப்படியெல்லாம் இருக்காதீங்க. யாராச்சும் ஒருத்தர்கிட்ட நாம மனசை விட்டு பேசினாதாங்க நல்லது. சரிங்க, ட்ரை பண்றேன். சந்தோஷம். ஏங்க, நீங்க யார்கிட்ட மனசு விட்டு பேசுவீங்க? எங்க அம்மா தாங்க. அவங்க கிட்ட இது வரைக்கும் எதையும் மறைச்சதே இல்லை. உரக்க சிரித்தாள் வினோதினி. எதுக்குங்க சிரிக்கிறீங்க? உங்களுக்கு வரப்போற பொண்டாட்டிய நினைச்சு பாவமா இருந்தது, அதனால சிரிச்சேங்க. ஏங்க, நான் ரொம்ப நல்ல பையங்க. இருக்கட்டும், ஆனா அநியாயத்துக்கு அம்மா பையனா இருக்கீங்களே. எல்லா பொண்ணும் தன்னோட ஹஸ்பண்ட் தனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தரணும்னு நினைப்பாங்க. நீங்க அம்மா அம்மான்னு இருந்தீங்கன்னா அவங்க நிச்சயம் கடுப்பாயிடுவாங்க. அப்புறம் உங்க அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா உங்க முதல் வேலையா இருக்கும் என்று சொல்லி கலகலவென சிரித்தாள். என்னங்க இதெல்லாம் ஒரு விஷயமா? அதெல்லாம் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணிடுவேங்க. அடேங்கப்பா, ரொம்ப நம்பிக்கை தான். உங்க நம்பிக்கை பொய்யாகாம இருந்த சந்தோஷம்தான். அவனும் சிரித்துவிட்டு அழைப்பை துண்டித்தான். ஏழு வருடங்கள் கழித்து முரளியின் வீடு அதிகாலையிலேயே பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருந்தது. வேணு பரபரப்பாக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருந்தான். அந்த வீட்டின் மாயக்கண்ணனான அபியின் நிச்சயதார்த்தம் இன்று. நந்துவின் அருகில் வந்தான் கிரி. அண்ணா, இங்க பாருங்க, வேணு அண்ணன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம். அபி என்னவோ அவர் பையன் மாதிரி சீன் போட்டுக்கிட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கார் பாத்தீங்களா? நந்து எதுவும் சொல்லாமல் புன்னகைக்க அவன் தலையில் கொட்டு விழுந்தது. யார் என்று திரும்பி பார்க்க அவனை முறைத்தவாறு நின்றிருந்தாள் நித்யா. அவள் இடுப்பில் ஆதி மிருணாவின் மூன்று வயது மகள் அர்ச்சனா இருந்தாள். அவளை கண்டு செல்லக்குட்டி என்று கொஞ்ச அவனிடம் தாவினாள் அர்ச்சனா. உன்னோட நாரதர் வேலை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்கா இருக்கிற வேலையை பாருடா, முறைப்போடு சொல்லிவிட்டு சென்றாள் நித்யா. தாத்தா, நாரதர் வேலைன்னா என்ன? அவன் கண்ணம் பற்றி கேட்டாள் அர்ச்சனா. அது உனக்கு இப்போ சொன்னா புரியாது, நீ பெரிய பாப்பா ஆனதும் தாத்தா சொல்லித்தரேன், ஓகேவா? ம், ஓகே என்று விட்டு அவன் கன்னத்தில் முத்தம் வைத்தாள். நந்து அவனை கேவலமான ஒரு பார்வை பார்க்க அவன் கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து நகர்ந்தான். அந்த வீட்டின் ஷெட்டில் கார்கள் அணிவகுக்க தொடங்கின. வீட்டின் காரும் கிரியின் காரும் அங்கே நிற்க அதன் பின்னே வந்து நின்றது அந்த விலை உயர்ந்த நிதிஷின் கார். காரின் கதவை திறந்து கொண்டு மின்னலாக வீட்டிற்குள் ஓடினாள் நிதிஷ் அஸ்விதாவின் ஏழு வயது மகள் நிமிஷா. ஹாலில் அமர்ந்திருந்த முரளியிடம் ஓடி அவன் மேல் தாவி ஏறிக்கொண்டாள். ஏய் நிமிஷா குட்டி, வாங்க வாங்க என்க அவன் பேசுவதை எல்லாம் கண்டுகொள்ளாமல் அவன் இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தம் வைக்கத் தொடங்கினாள் நிமிஷா. சந்தோஷமாக உரக்க சிரித்தான் முரளி. கிரியின் கையில் இருந்த அர்ச்சனா வேகமாக அவனிடம் இருந்து ஓடி வந்து முரளியின் மேல் ஏறிக்கொண்டு நிமிஷாவை கழுத்தோடு கட்டிக்கொண்டாள். அச்சுக்குட்டி என்றவாறே அவளுக்கும் முத்தம் வைத்தாள் நிமிஷா. சிறிது நேரம் இருவரையும் கொஞ்சிவிட்டு முரளி அவர்களை அனுப்ப அவர்கள் சத்யாவை தேடி ஓடினார்கள். காரிலிருந்து மாதேஷ், நந்தினி, நிதிஷ் மூவரும் இறங்க, மைசன் அஸ்வியை கூட்டிட்டு வா என்றாள் நந்தினி. அவன் நந்தினியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அஸ்விதாவை கண்டுகொள்ளாமல் உள்ளே சென்றான். என்னது, நம்ம ரசகுல்லாவுக்கு சுவி மேல கோபமா? என்னடா இது சோதனை? சின்ன சிரிப்போடு மாதேஷும் அவன் பின்னாலேயே சென்றுவிட, ஆளப்பாரு என்று முணுமுணுத்து கொண்டே அஸ்விதா காரிலிருந்து இறங்க உதவி செய்தாள் நந்தினி. தன் ஏழு மாத வயிற்றை தாங்கியபடி மெல்ல காரிலிருந்து இறங்கினாள் அஸ்விதா. அவன் போறான் விடுடா, நாம போகலாம் வா என்று அவளை பிடித்து அழைத்துச் சென்றாள் நந்தினி. இருக்கட்டும் அத்தை, குழந்தை பிறந்ததும் வந்து தொடட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் அவனை, பற்களை கடித்து கொண்டு கூறினாள் அஸ்விதா. டெய் மகனே, கொஞ்சம் அடங்கிடுடா, இல்லைன்னா உன் கதை கந்தலாக போறதை என்னால தடுக்க முடியாது என்று தனக்குள் புலம்பிக் கொண்டாள் நந்தினி. ஆம், நிமிஷா அஸ்விதாவின் வயிற்றில் இருந்த போது நான்காம் மாதம் தொடங்கிய வாந்தி அவள் பிறக்கும் வரை நிற்கவே இல்லை. உணவு உடலில் சேராததால் அவள் பாதியாக இளைத்துவிட அடுத்த குழந்தை வேண்டாம் என்னும் முடிவில் தீர்மானமாக இருந்தான் நிதிஷ். ஆனால் அஸ்வி இன்னொரு குழந்தை வேண்டும் என்று விடாப்பிடியாக நிற்க வேண்டாம் என்று எவ்வளவோ போராடி பார்த்தான். பொறுத்து பொறுத்து பார்த்த அஸ்விதா வேறு வழியின்றி ஒரு வருடத்திற்கு முன்பு உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து அவன் முடிவை மாற்றினாள். அதன் விளைவாக இப்பொழுது அவள் வயிற்றில் ஏழு மாத உயிர் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது.
பிரச்சனை அது இல்லை. நேற்று இரவிலிருந்து அஸ்விதாவிற்கு மீண்டும் வா வாந்தி ஆரம்பமாகிவிட, இதுக்கு தான் இன்னொரு குழந்தை வேண்டாம்னு சொன்னேன் என்று முறுக்கிக் கொண்டிருக்கிறான் நிதிஷ். முதல் குழந்தைக்காக ஏங்கி தவித்து பெற்றெடுக்க இந்த குழந்தையை பெற்றெடுக்க பெற்றெடுக்க தன் ரசகுல்லாவோடு போராடி கொண்டிருக்கிறாள் அஸ்விதா. அவர்கள் காரின் பின்னே மிருணாளினியின் கார் வந்து நின்றது. இப்போதுதான் ஒரு வருடம் முன்பு தன் சொந்த சம்பாத்தியத்தில் கார் வாங்கினாள். தன் பதவி மூலம் சம்பளத்தை மட்டுமே வாங்கும் ஆதி இன்னும் பைக் மட்டுமே வைத்திருக்கிறான். ஆனால் நல்ல பேர் சம்பாதித்து வைத்திருக்கிறானே, அது போதும் என்று அதனை கொண்டாடும் குடும்பம் அவனுக்கு இருப்பதால் என்றும் அவனுக்கு கவலை இல்லை. வாங்க பெரியப்பா, வாங்க பெரியம்மா, வா அஸ்வி என்றவாறே ஹாலுக்கு உள்ளே நுழைந்த மிருணாளினி நிதிஷை கண்டு முறைத்தாள். அவனும் கண்டுகொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். ஆதி கிளம்பிட்டானாமா? பிரியா கேட்டாள். ஆ, இப்போதான் அத்தை கிளம்பினாராம். டைரக்டா ஸ்ரீ வீட்டுக்கே வந்துடுறதா சொன்னாரு. அப்போ சரிம்மா. பசங்க எல்லாரும் ரெடி ஆயாச்சா என்று கேட்டுக்கொண்டே சுற்றி ஒரு பார்வை பார்த்தாள். அர்ணாவும் அக்ஷராவும் தயாராகி வந்தார்கள். அர்ணவ் படிப்பை முடித்துவிட்டு இப்பொழுது வேதாவோடு தொழிலை கவனித்துக் கொண்டு இருக்கிறான். உடன் தன் தாத்தா லிங்கேஸ்வரனுக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கிறான். அக்ஷரா மருத்துவம் படித்துக் கொண்டு இருக்கிறாள். மகப்பேறு மருத்துவராக வேண்டும் என்பது அவளுடைய ஆசை. அவங்க ரெண்டு பேரும் எங்க? அதட்டலாக மிருணாளினி கேட்க, இல்ல அண்ணி, ரெண்டு பேரும் காலையில அஞ்சு மணிக்கு தான் வந்தாங்க என்றாள் அக்ஷரா. அதனால என்ன, ஏசி ஸ்லீப்பர் கிளாஸ்ல தானே அபி டிக்கெட் புக் பண்ணியிருந்தான், தூங்கிட்டு தானே வந்திருப்பாங்க. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ரெண்டு பேரும் ரெடியாகி இருக்கணும் கட்டளையாக அவள் கூற, அடுத்த நொடி இருவரும் ஆதர்ஷையும் அனன்யாவையும் தயாராக சொல்வதற்காக ஓடினார்கள். இப்போது அவர்கள் இருவரும் சென்னையில் உள்ள பிரபல கல்லூரியில் பிகாம் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தருணும் அன்வியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க ரீச் ஆகிடுவாங்களாம் சொல்லிக்கொண்டே வந்தாள் வேதா. ஏண்டி சம்பந்தியம்மா ரெண்டு பேரும் வராங்க இல்ல? நித்யாவின் காதை கடித்தார் அன்னபூரணி. ம் நீ சும்மா இருமா, அதுதான் மாமா கிட்ட விஷயத்த சொல்லிட்டல்ல. மாமா மிருணா கிட்ட பொறுப்பா ஒப்படைச்சிருக்காரு, அவ கரெக்டா செஞ்சு முடிச்சிடுவா, கவலையே படாத. சரி சரி என்றவரின் கண்களிலும் குரலிலும் அவ்வளவு எதிர்பார்ப்பு. அப்புறம் மாமா அத்தை எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மிருணாளினி கூறினாள். என்னடா என்றாள் சத்யா. இது அஸ்விக்கு ஏழாவது மாசம் இல்ல, இந்த தடவை டெலிவரி பெரியம்மா பாத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ரெண்டு மாசம் நம்ம கூட இருக்கட்டுமே, முடிஞ்ச வரைக்கும் வேலையை ஆன்லைன்ல பாக்கட்டுமே. உங்களுக்கு ஓகேன்னா பெரியப்பா பெரியம்மா கிட்ட பேசுங்க மாமா சொல்லிவிட்டு நிதிஷை ஓரக்கண்ணால் பார்க்க அவனோ கண்களே வெளியில் வந்து விடும் அளவிற்கு அவளை முறைத்து கொண்டு இருந்தான். பாப்பா நம்ம கூட இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? நீங்க என்ன சொல்றீங்கக்கா என்றாள் நித்யா.
ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றாள் சத்யா. அப்போ சரி மச்சான், நீ என்ன சொல்ற என்றான் முரளி. அஸ்வி விருப்பந்தான் மாமா என்று விட்டான் மாதேஷ். எல்லோரும் அஸ்விதாவை பார்க்க நிதிஷோ வேண்டாம் என்பதை போல் ஜாடையில் மிரட்டி கொண்டிருந்தான். அவன் மிரட்டுவதை கண்டதும் வேண்டுமென்றே எனக்கு டபுள் ஓகே மாமா என்றாள் அஸ்விதா. கோபத்தில் பற்களை நர நரவென்று கடித்தான் நிதிஷ். எனக்கு ஓகே இல்ல என்றான் கடுப்பாக. டேய், நீதான் அவ மேல கோபமா இருக்கல்ல, அப்புறம் என்ன, அவ இங்கே இருக்கட்டும் என்றாள் Nandini. My mummy. Yes my son, நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். சாரி my son, கடைசி காலத்துல எனக்கு மருமக தயவு வேணும். ஸோ அவளுக்கு ஜால்ரா தட்டி தான் ஆகணும். எல்லோரும் சிரித்து விட, அப்போ அஸ்வி ஃபங்க்ஷன் முடிஞ்சு நீ ஸ்டே பேக் பண்ணிடு என்றாள் மிருணாளினி. ஓகே மிருணா. நிமிக்குட்டி இங்க வாங்க. அத்தை, தாத்தா பாட்டிக்கிட்ட சமத்தா இருக்கீங்களா? ஓகே அத்தை. ஸ்கூலுக்கெல்லாம் குட் கேர்லா போகணும். ஓகே அத்தை, எனக்கு தம்பி வந்தா போதும். ஓ தம்பியா? செல்லத்துக்கு யார் சொன்னா? டேடி தான் அத்தை சொன்னாரு. டேடியோட ஃப்ரெண்ட் அந்த டாக்டர் ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்களாம். ஓஹோ என்றாள் மிருணாளினி. அஸ்வி, நந்தினி மெல்லிய குரலில் அழைத்தாள். என்ன அத்தை? அவளும் மெல்லிய குரலில் கேட்டாள். ஒரு விஷயம் சீக்கிரட்டா வச்சிருக்கணும்னா உன் பொண்ணுகிட்ட தான் சொல்லணும். சபையில வச்சு எவ்வளோ சூப்பரா போட்டு உடைச்சிட்டா பாரு. ஆனா உன் புருஷனோட கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இந்த விஷயத்த மறைச்சதுக்கு வேற தங்கச்சிக்கிட்டையும் மச்சான்கிட்டையும் மாட்டிக்கிட்டு சாக போறான். அதுக்கு தானே மிருணா கிட்ட சொல்ல சொல்லி நிமிக்கிட்ட சொல்லி வச்சேன். திகைத்து போய் மருமகளை பார்த்தாள் நந்தினி. அவளை அழுத்தமாக பார்த்து கேட்டாள் அஸ்விதா. என்ன அத்த, புள்ள பாசம் பொங்கி வருதோ? கொஞ்சம் பாவமா தாண்டி இருக்கு. அப்போ என்ன பார்த்தா பாவமா இல்லையா அத்த? இருக்கு இருக்கு என்று விட்டு திரும்பிக் கொண்டாள். வேறு என்ன சொல்ல முடியும்? பாவமாய் மகனை பார்த்து வைத்தாள். அவனோ பேயறைந்ததைப் போல் அமர்ந்திருந்தான். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.